எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்ல போறேன் தொகுப்பின் இருபத்தி ஒன்பதாவது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதை பிரபல எழுத்தாளர் கல்கி அவர்கள் எழுதிய அரசூர் பஞ்சாயத்து. கல்கியோட இயற்பெயர் ரா கிருஷ்ணமூர்த்தி. கல்கின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அரசூர் பஞ்சாயத்து கதைக்குள்ளே போகலாம் வாங்க. அரசூர்ல சின்னசாமி படையாச்சின்றவர் வந்து ரொம்ப சொத்துக்காரரு. அவர் ரொம்ப வசதியாக இருக்கிறதால அவருடைய முதல் மனைவிக்கு வந்து ஒரு பெண் குழந்தை இருக்கும்போது முதல் மனைவி இறந்துடுறாங்க. அதனால அவர் இரண்டாவது மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இரண்டாவது மனைவியோட பேர் வந்து காமாட்சி. அந்த காமாட்சி வந்து அவங்க அந்த முதல் மனைவியோட குழந்தை அமிர்தம் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க. பதினாலு வயசு வரைக்கும் நல்லா வளர்க்குறாங்க. அப்போ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் காமாட்சிக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. ஆண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த சின்னசாமின்றவர் வந்து இறந்துடுறாரு, அந்த சின்னசாமி படையாச்சி. அப்புறம் காமாட்சியோடைய காமாட்சி வந்து அந்த அமிர்தம் முதல் மனைவியோட குழந்தை இருக்காங்க இல்லையா அமிர்தம், அவங்கள நல்லா வளர்க்குறாங்க. வளர்ந்து ஒரு வயசு வரும்போது தன்னுடைய தம்பி வைத்தியலிங்கத்துக்கு தாய் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா வந்து இந்த அமிர்தம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தன்னுடைய தாய்மாமன் மகன் இருக்காங்க. அது வந்து யாருன்னா சந்திரகாசன். அந்த சந்திரகாசனை வந்து ரொம்ப சின்ன வயசுல இருந்தே பாக்குறனால அவங்க விருப்பப்படுறாங்க. அவங்க மேல ஒரு காதல் வசப்படுறாங்க. அதனால சந்திரகாசனை தான் திருமணம் பண்ணிக்குவேன், காமாட்சி அம்மாவோடைய தம்பியை நான் திருமணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. காமாட்சியும் எவ்வளவோ சொல்றாங்க, வேணாம் வைத்தியலிங்கத்தை திருமணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கட்டத்துல காமாட்சியோட தம்பி இருக்காரு இல்லையா வைத்தியலிங்கம், அவருக்கு வந்து அமிர்தத்தை ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து கட்டாய திருமணம் இது பண்ணிக்கலாம்னு கூட நினைச்சிருக்கிறாரு. ஆனா வந்து காமாட்சி வந்து தடுத்துடுறாங்க. ஏன்னா இரு என்னதான் இருந்தாலும் அது என்னுடைய பெண்ணா இல்லைனாலும் நான் என்னுடைய பொண்ணு மாதிரி தான் வளர்த்துருக்கிறேன், அதனால அவளுடைய விருப்பம் இல்லாமல் நான் திருமணம் பண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு வைத்தியலிங்கத்துக்கு திருமணம் பண்ணி கொடுக்கறதில்ல. அப்புறம் ஒரு நாள் வந்து காமாட்சி வந்து அமிர்தம் கிட்ட பேசுறாங்க. நீங்க நீ வந்து அந்த சந்திரகாசனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்ற, ஆனா வந்து அவருக்கு எந்த விதமான சொத்தும் கிடையாது, ஆஹ் பெருசா வீடு வசதி வாய்ப்பு எதுவுமே இல்லை, அது பத்தாதுன்னு அவன் கல்லு குடிக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உனக்கு சரின்னா நீ சந்திரகாசுவை கல்யாணம் பண்ணிக்கோ, நானே பண்ணி வைக்கிறேன். ஆனா நீ கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு நாள் கூட இந்த வீடு இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது, எனக்கு இது சரியில்லை, என்னுடைய வாழ்க்கையில இது தவறாயிடுச்சு, நான் என்னுடைய வாழ்க்கை தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் நீ இந்த வீடு பக்கம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படி காமாட்சி சொன்னதும் அமிர்தம் வந்து தன்னுடைய மாமன் மகன் மேல இருக்கிற காதலால சந்திரகாசுவை தான் நான் திருமணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு திருமணமும் பண்ணிடுறாங்க. திருமணம் பண்ணி கொஞ்ச நாள்ல வந்து நல்லா தான் இருக்கிறாங்க. காதல் திருமணம் இல்லையா, காதல் திருமணம் வந்து ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கிறாங்க. சந்திரகாசு வந்து விவசாயம் பண்றாரு, நல்லா தான் மணி சம்பாதிக்கிறாரு. ஆனா என்ன பண்றாருன்னா அந்த சம்பாதிக்கிற காசு எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் அந்த மது குடிக்கிறதுல, அதாவது அந்த அந்த ஊர்ல வந்து கல்லு ஃபேமஸ், அதனால கல்லு குடிக்கிறதுல வந்து அவர் எல்லாத்தையுமே செலவழிச்சிடுறாரு. வீட்டுக்குன்னு பெருசா எதுவுமே கொடுக்கறதில்ல. இருந்தாலும் அவங்களுடைய அமிர்தத்தோடைய காதலால அவர் கொஞ்சம் கொஞ்சம் மாத்திக்க ட்ரை பண்றாரு. அந்த அந்த சமயத்துலதான் அவங்களுக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. குழந்தையும் நல்லா தான் இருக்கு. ஆஹ் அமிர்தமும் நல்லா இருக்காங்க. ஆனா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, சந்திரகாசு வந்து சம்பாதிக்கிறத முழுசுமாவே அந்த இதுல செலவு பண்ணிடுறாரு. கல் வாங்குறது, குடிக்கிறது, வீட்டுக்கு எதுவுமே கொடுக்கறது இல்லை, இந்த மாதிரியே பண்ணிட்டு இருக்கிறாரு. அமிர்தம் வந்து தன்னுடைய குழந்தை, புருஷன், அவங்களுடைய அம்மா இப்படி எல்லாரையும் பார்க்கணுன்றதுக்காக பல வேலைகளுக்கெல்லாம் போறாங்க. இருந்தாலும் வந்து அவரால் அந்த கல் குடிக்கிறத மறக்க முடியல. மறக்க மறக்க ட்ரை பண்றாரு. ஆனா அந்த நேரம் வரும்போது தன்னை மீறி அதை நான் குடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி அமிர்தத்துக்கிட்ட டெய்லியும் புலம்பிக்கிட்டே இருக்காரு. அப்போ வந்து ஒரு நாள் சொல்றாரு, முருகப்பா கங்காணின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து அக்கறை சீமையில வேலை வாங்கி தராராம். அதாவது அக்கறை சீமைனா அப்போ வந்து வெளிநாட்டுல வேலை, அதனால நான் வெளிநாட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அவங்க சொல்றாங்க, இல்ல எதுவா இருந்தாலும் இங்கேயே நம்ம வாழ்க்கையை ஓட்டலாம். நான் நான் வந்து அஞ்சு வயசுல மாடு மேய்க்க ஆரம்பிச்சேன், என்னுடைய நிலைமை வந்து என்னுடைய மகனுக்கும் வர வேண்டாங்க, அதனால நீங்க இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்புறாங்க, அழுகுறாங்க. தன்னுடைய காதல் காதலிச்சு கல்யாணம் பண்ண இவர் இப்படி சொல்றாரு, எங்களை ரெண்டு பேரையும் விட்டுட்டு அங்க போறேன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுவும் இல்லாம என்ன சொல்றாங்கன்னா, இங்க கல்லு குடிக்கிறேன்னு சொல்லி பயந்து நீங்க அங்க போறீங்க, இப்போ அங்க போகும்போது அங்க அந்த மாதிரி கல்லு கடை இருக்காதா, அங்க ஏதாவது இந்த மாதிரி மது கடை இருக்காதா, அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு சந்திரகாசு சொல்றாரு, இல்ல நான் அங்க பண்ண மாட்டேன், அங்க அந்த மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இந்த நிலைமை தான் இந்த நிலைமையெல்லாம் மாத்தணும் தான் நானும் போறேன் அப்படின்னு சொல்லி அஹ் அவங்கள ரொம்ப கட்டாயப்படுத்தி அமிர்தம் சொல்ல சொல்ல கேட்காம அவர் வந்து ஊரை விட்டு கிளம்பிடுறாரு. ஆனா சந்திரகாசுக்கு அங்க நம்மளுடைய வாழ்க்கை நிலையே மாறிடும்ன்றது தெரியாம தான் அவர் இந்த ஊரை விட்டு போறாரு. அப்படி போகும்போது அவர் என்ன சொல்லிட்டு போறாருன்னா, நாலு மாசத்துக்கு வீட்டுக்கு தேவையான நெல் இருக்கு, ஒரு கிடங்குல நெல் வச்சிருக்கிறாரு, நாலு மாசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கையில வந்து முப்பது ரூபா கொடுத்துட்டு போறாரு, அதை நீ செலவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ முப்பது ரூபான்றது ஒரு ஓரளவுக்கு பெரிய அமௌண்ட் தான். அப்படி கொடுத்துட்டு போகும்போது அப்பப்போ நான் உனக்கு லெட்டர் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி லெட்டரும் பணமும் அனுப்புற போயிட்டு அப்படின்னு சொல்றாரு. போயிட்டு அங்க போயிட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டர்ல வந்து அவர் அந்த கொஞ்சம் தூரத்துல போகும்போது நம்மளுடைய காதல் மனைவியையும் குழந்தையும் பிரிஞ்சிருப்பாங்க இல்லையா, அதை பத்தி அவர் நிறைய லெட்டர் எழுதுறாரு. அதுல அந்த ஒரு லெட்டர்ல எல்லாத்தையுமே எழுதியிருக்கிறாரு. அதை படிச்சு படிச்சு அவங்க சந்தோஷப்பட்டுக்கிறாங்க, தன்னுடைய கணவன் வந்து நம்மள இப்படியெல்லாம் இது பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் லெட்டர் வருது, பணம் எதுவும் வரல. இப்படியே ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை லெட்டர் வருது, பணம் வர்றதில்ல. போஸ்ட்மேனை வந்து அவர் ஒவ்வொரு தடவையும் கேட்குறாங்க, அமிர்தம் ஏதாவது பணம் அமைச்சிருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அனுப்புறது எதுவுமே இல்லை. இப்படியே லெட்டர் மட்டும் கொஞ்ச நாள் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு நாள் லெட்டரும் வரல. இவரு இவங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம், மணி ஆர்டர் வந்து யாரோ அவரு வந்து கொடுக்காம போயிட்டாரா, இல்லை எங்கேயாவது தொலைஞ்சிருதா அப்படி ஒரு சந்தேகம். ஆனா கணவன் கிட்ட கேட்கறதுக்கு தயக்கம், ஏன்னா அவர் அங்க என்ன கஷ்டப்படுறாரோ, மணி இருந்தா கண்டிப்பா கொடுத்துருப்பாரு இல்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க.
இப்படியே ஒன்றரை வருஷம் போயிடுது. தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக அமிர்தம் நிறைய கூலி வேலை செய்யறாங்க, கஷ்டப்படுறாங்க, உடல் உழைப்பு அதிகமா போடுறாங்க. தன்னுடைய மாமியாருக்கும் தன்னுடைய மகனையும் பார்த்துக்கணும்னு ரொம்ப உழைக்கிறாங்க. ஒரு நாள் வந்து கஷ்ட கஷ்டம் தாங்காம அவங்களுடைய கணவனுக்கு வந்து என்ன என்னால முடியல, எனக்கு ஏதாவது பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதுறாங்க. அப்ப வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து ஒரு கடிதம் வருது. அந்த கடிதத்தை பார்த்து அப்படியே அமிர்தம் உடைஞ்சு போயிடுறாங்க. ஏன்னா அவர் என்ன எழுதியிருக்காருன்னா அந்த கடிதத்துல, நான் இங்க சம்பாதிக்கிறது எல்லாமே இங்கேயும் கல் மதுபானம் அந்த மாதிரி நிறைய இருக்கு, அதுலயே நான் குடிச்சு செலவு பண்ணிடுறேன், என்னால அதை மாத்திக்கவே முடியல அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. அதை படிச்சு அமிர்தம் நான் ஏன் இப்படி ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டேன், ஒரு குழந்தை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு அழுகுறாங்க. அவங்க அம்மா காமாட்சி சொன்னதெல்லாம் அவங்களுக்கு ஞாபகம் வருது. இப்படி எதுக்காகவும் நீங்க வந்து என்னுடைய வீட்டை நெருங்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதனால அவங்க ஒரே ஒரு டைம் அவங்க தம்பியோட திருமணத்துக்கு மட்டும் போயிட்டு வராங்க. மற்றபடி அந்த வீட்டுக்கு அவங்க போறதே இல்லை. இப்போ நம்ம வாழ்க்கையில வீம்பா இவரை தான் கல்யாணம் பண்ணிப்போன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி அழுகுறாங்க, உடஞ்சி அழுகுறாங்க. யார்கிட்டயும் சொல்றதுக்கு இல்லை, வீட்டோட சூழ்நிலைகள் சமாளிக்க முடியல, கஷ்டப்படுறாங்க. அந்த நேரமா பார்த்து அந்த பாட்டிக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுது. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பாட்டி இறந்துடுறாங்க. இப்படியே அஞ்சு வருஷம் போயிடுது. அஞ்சு வருஷம் போனதுக்கு அப்புறம் ஒரு நாள் வந்து முப்பது வெள்ளி சேர்த்து வச்சிருக்கிறேன், அது வந்து ஒரு நாள் குடிக்கும்போது யாரோ என்ன என்னுடைய அந்த முப்பது வெள்ளியை திருடிட்டு போயிட்டாங்க, நான் குடிச்சிட்டு அரை மயக்கத்துல இருக்கும்போது அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் வருது. அவரால் ச அந்த லெட்டரை படிச்சுட்டு அவங்களால ஒண்ணுமே முடியறதில்ல. தன்னுடைய கணவன் இப்படி ஆயிட்டாரே, தன்னை ஒரு மது வந்து அவரை இப்படி மாத்தி தன்னுடைய குடும்பத்தை கூட பார்க்க விடாம இந்த மாதிரி ஒரு வெளிநாட்டுல போய் இந்த மாதிரி இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. அந்த பாட்டியும் இறந்துடுறாங்க இல்லையா? இப்போ தன்னுடைய மகன் மட்டும்தான் இருக்கிறாங்க. அந்த பாட்டி இறந்த ஒரு வாரத்திலேயே அந்த குழந்தைக்கு வந்து அம்மை போட்டுருது. அம்மை போடவும் அவங்களால பணம் வேணும், குழந்தைய சரி பண்ணணும்னா சுற்றுச்சூழல்ல இருக்கிற கடன் பிரச்சனை இப்படி எல்லாத்தையும் யோசிக்கிறாங்க அவங்க. அப்படி யோசிச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது ஒரு நாள் போஸ்ட்மேன் வராரு. போஸ்ட்மேன் வந்து கூட ஒரு ஆளையும் கூட்டிட்டு வராரு. இந்தாம்மா உனக்கு மணி ஆர்டர் வந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்ப அமிர்தம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தன்னுடைய கணவன் மாறிட்டாரு, பணம் அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டு அந்த கையெழுத்து போடும்போது என்ன சொல்றாருன்னா, அவரு நூத்தி பத்து ரூபாய் உன்னுடைய கணவன் அனுப்பியிருக்கிறாரு, அதுல வந்து கமிஷன் போக தொண்ணூத்தெட்டு ரூபாய் இருக்கு. அந்த தொண்ணூத்தெட்டு ரூபாயில வந்து இவரு கல்லுக்கடை ஓனர் இந்த இங்கிருந்து அவர் போகும்போது சில கல்லு வாங்கி குடிச்சிட்டு போயிருப்பாரு அந்த சந்திரகாசு, அதோட கடனே வந்து தொண்ணூத்தெட்டு ரூபாய் இருக்கு, அதோடைய பாக்கி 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 போக மிச்சம் நாலு ரூபாய் இருக்குன்னு சொல்லி நாலு ரூபாய், அதாவது அவர் நூத்தி பத்து ரூபாய் கொடுக்குறாரு, இவங்க வந்து பாக்கி நாலு ரூபான்னு அவங்களுக்கு கொடுக்குறாங்க கணக்கு பண்ணி. அவங்க வந்து இது நியாயமே இல்லை, நானே கஷ்டத்துல இருக்கிறேன், இது வந்து எப்படி ஒரு நியாயமான விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அரசூர் பஞ்சாயத்தை கூட்டுறாங்க.
இப்போதான் இருக்கே கதையோட ட்விஸ்ட். அரசூர் பஞ்சாயத்துல வாதி பிரதிவாதின்னு சொல்லுவாங்க. அதாவது வழக்கு போடுறவங்க, எதிர்மறையா வழக்கு வி விசாரிக்கிறவங்க, இப்படி ரெண்டு பேர் இருப்பாங்க, ரெண்டு குரூப்பு. வாதி பிரதிவாதி ரெண்டு பேருமே அந்த பஞ்சாயத்துல தீர்ப்பு சொல்றவங்களுக்கு எல்லாருக்குமே கல் வாங்கி கொடுக்கணும். அதுதான் அந்த ஊரோட வழக்கம். இப்போ ஆல்ரெடி இவர் ஆப்போசிட்ல இருக்கிற பிரதிவாதி வந்து கல்லு கல்லு கடை ஓனர் தானே. அதனால அவர் என்ன பண்றாருன்னா அங்க இருக்கிற எல்லாருக்குமே கல் வாங்கி கொடுக்குறாரு. அந்த பஞ்சாயத்து பண்றவங்களுக்கு மட்டும் இல்லாம அந்த கூட்டத்துக்கு வர்றவங்களுக்கு, அமிர்தம்க்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்க அவங்க எல்லாருக்குமே கல்லு கல்லு வாங்கி கொடுக்குறாரு. கல்லு வாங்கி கொடுத்தா என்ன, அப்ப அந்த ஊரே அன்னைக்கு மஜா தான், ஊரே மஜால இருக்கு. ஆனா இவங்களுக்கு மட்டும் கஷ்டம், கஷ்டம் மேல கஷ்டம். அந்த அம்மா இல்ல, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, காசு இல்ல, என்ன பண்றதுன்னு தெரியல. ஊரே அவர் அவங்களுக்கு ஆப்போசிட்டா மாறிடுச்சு இந்த கல்லு ஆல. அப்புறம் கடைசியா பஞ்சாயத்து என்ன தீர்ப்பு பண்ணுதுன்னா, அமிர்தம் வந்து ரொம்ப ஏழ்மையானவங்கன்ற காரணத்தால அந்த கள்ளுக்கடை ஓனர் வந்து எண்பத்தி எட்டு ரூபாய் எடுத்துக்கிட்டு பத்து ரூபாய் வந்து அமிர்தத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கணக்கை முடிக்கிறாங்க. அப்ப கொஞ்ச நாள்லயே என்ன ஆகுதுன்னா, குழந்தையோட உடம்பு ரொம்ப சரியில்லாம போயிட்டு குழந்தை வந்து ஒரு நாள் இறந்துருது. குழந்தைய அந்த இறுதி சடங்குக்கான காசு கூட அந்த அம்மா கிட்ட இருக்கிறதுல, அமிர்தம் கிட்ட. அவங்க வந்து தன்னுடைய குழந்தைய காப்பாற்ற முடியாம போயிடுச்சுன்னு ரொம்ப மன வருத்தத்துல இருக்கும்போது அந்த அவங்களோட இந்த இறுதி சடங்குக்கான காசை வந்து பொது காசா போட்டு ஊர் மக்களே அடக்கம் பண்ணிடுறாங்க குழந்தைய. இப்போ ஒரு லெட்டர் வருது அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து, நான் எப் உங்க பணம் அனுப்புனதுக்கு அப்புறம் ஒரு நாள் வந்து நான் உங்களை பார்க்கணும்னு நினைச்சு ஒரு ஐம்பது ரூபாய் திருடிட்டேன். அந்த ஐம்பது ரூபாய் திருடினால எனக்கு ரெண்டு வருஷம் ஜெயில் தண்டனை போட்டுட்டாங்க. என்னால இப்ப ரெண்டு வருஷத்துக்கு வர முடியாதுன்னு சொல்லி ஒரு லெட்டர் வருது. அவங்க இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில என்ன இருக்கு அப்படின்னு அமிர்தம் யோசிச்சாங்களோ என்னமோ தெரியல. அடுத்த ஒரு வாரத்துல அந்த ஊரோட குளம் இருக்கு இல்லையா, அதுல விழுந்து அவங்க இறந்து போயிட்டுறாங்க அமிர்தம். அமிர்த அமிர்தம் வந்து இறந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ரெண்டு வருஷம் ஜெ ஜெயில் தண்டனை முடிஞ்சு அந்த சந்திரகாசு வந்து ஊருக்கு திரும்பி வராரு. அப்படி திரும்பி வரும்போது அவர் அந்த அவருடைய அந்த வீடு இருக்கும்ல, அந்த வீடை வந்து அவர் என்னவா பாக்குறாருன்னா அங்க என்ன இருக்குன்னா ஒரு குப்பை மேடா இருக்குது. இப்படிதான் இந்த கண் இந்த கதையை கல்கி அவர் முடிச்சிருப்பாரு. இந்த கதை வந்து எழுதின எழுதின ஆண்டு என்னன்னு தெரியல. ஆனா கிட்டத்தட்ட எழுபது வருஷத்துக்கு முன்னாடி தான் எழுதியிருக்கிறாங்க. இப்ப இருக்கிற சமூக நிலைமையும் அப்பவே அந்த மாதிரி சம் இப்ப இருக்கிற சமூக நிலைமைக்கு ஏத்த மாதிரி அப்பவே கல்கி எழுதியிருக்கிறாரு. அதுக்கேத்த மாதிரி தான் இப்பவும் நம்ம நாட்டுல நிறைய நடக்குது. ஒரு குடி குடியை கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது நிஜமாவே இந்த அரசூர் பஞ்சாயத்து கதையில நடந்திருக்கு. இது வந்து ஒரு உண்மை கதை கதையை தழுவி எழுதப்பட்ட கதைன்னு தான் சொல்றாங்க.